அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்தில் வாழும் அனைத்து என் அன்பு உள்ளம் கொண்ட உறவுகள் அனைவருக்கும் நண்பர்களுக்கும் ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்றைக்கு ஹஜ்ஜி பெருநாள் தானே. இன்றைக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கிறோம் ரூமில். அதனால் ஒரு மட்டன் பிரியாணி ஒன்று போடுவோம்ண்டு. மட்டன் பிரியாணி என்று சொல்கிறதோட மட்டன் கறியாக்கி நெய்ச்சோறு, நெய்ச்சோறுன்னு சொல்லுவாங்க. நெய்ச்சோறும் மட்டன் கறியும். அதனால் இப்போ நான் வந்துட்டு ஒரு குட்டி வீடியோ ஒன்று போடுறேன் யூடியூப்பில், சந்தோஷமாக பார்த்து மகிழுங்கள். ஓகே, இப்போ நான் வந்துட்டு மல்லி இலை வெட்டி வச்சிருக்கிறேன், பச்சை கொச்சிக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, இங்கால தக்காளி, இஞ்சி, வெள்ளைப்பூடு. அடுத்தது மட்டனை நல்லா சுத்தமாக கழுவி வச்சிருக்கிறேன். இங்கால அரிசியை வந்துட்டு கழுவி நல்லா வார வச்சு வச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு நெய் ஊற்றி சட்டியில் வச்சிருக்கிறேன். இந்த இருக்குது பாத்திரத்தில் நெய் ஊற்றி வச்சிருக்கிற நெய்ச்சோறு போடுறதுக்கு, சரியா? இது வந்துட்டு இங்கால இது வந்துட்டு மட்டன் கறி ஆக்கிறதுக்கு பாத்திரம் ஒன்றை வச்சு இங்காலையும் நெய் கொஞ்சம் ஊற்றி, தேங்காய் எண்ணெய், தேங்காய் ஆயில் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சிருக்கிறேன். ரெண்டுக்கும் தாளிப்பு போட போகிறேன். போடுவோமே. ஓகே, வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி உறவுகளே, இப்போ அடுத்த மட்டன் கறி ஆக்குறதுக்குரிய அதே மாதிரி தான் இதுக்கும் தாளிப்பு, சரியா? அப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க தாங்கண்ணே, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அப்போ இங்கால மட்டன் கறி, அங்கால நெய்ச்சோறு. அப்போ ரெண்டும் தாளிப்பு போட்டு கிண்டும் போதோ ரெண்டையும் சரியான முறையில் நம்ம பராமரித்தா தான் அது வந்துட்டு தாளிப்பு அழகான முறையில் பொன்னிறத்துக்கு அழகாக சட்டப்படி வரும். ஓகே, உறவுகளே, இங்கே பார்த்தீங்களா, அழகான முறையில் பொன்னிறத்துக்கு வந்திருக்குது வெங்காயம். அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ என்ன போட போகிறோன்னு சொன்னால் பச்சை கொச்சிக்காய் கொஞ்சம் போடுவோம். அடுத்தது மல்லி இலை போடுவோம். மல்லி இலை சட்டப்படி தாளிப்பொண்டு ஆகுது. இப்போ அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் போடுவோம். போட்டு அழகாக நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் வெள்ளை கலரில் தயிரும் இஞ்சி வெள்ளைப்பூடும் கலந்து வச்சிருக்கிறேன். ஆனால் இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் வித்தியாசமாக இன்றைக்கி மஞ்சள் போடாமல் சோறு ஆக்குவோம்னு சொல்லி ஐடியா ஒன்று போட்டுக்கிறேன். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள் உறவுகளே, இங்கே அதை இதுக்கும் பச்சை வச்சிக்காய், கருவேப்பிலை, மல்லி இலை இங்கே அதையும் போட்டிருக்கிறேன். அதுவும் சட்டப்படியாக ஆகுது. எல்லாரையும் மாதிரி நாம் ஒரே மாதிரி ஆக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக்கி பார்ப்போமே. அப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. பாருங்க உறவுகளே, மட்டனை நல்லா கூட்டு மசாலா பொடி, மட்டன் பொடி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்குது. இதை போட்டு நல்லா கிண்டி போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கிண்டி அடுப்பில் வச்சா ஓகே. வெயிட் பண்ணுங்க. பார்த்தீங்களா உறவுகளே, எல்லாம் மிக்ஸ் பண்ணி அடுப்பில் போட்டு கிண்டி அடுப்பில் வச்சிருக்குது. இனி வெள்ளை தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுறே தான். நல்லா அவியணும் மட்டன். நல்லா அவிஞ்சி வரும்போது நான் காட்டுறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா உறவுகளே, இது வந்துட்டு அரிசி நெய்ச்சோத்துக்குரிய தாளிப்பை போட்டு தண்ணியை அளந்து ஊற்றி இப்போ கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ மூடி ஒரு செத்து நிமிஷத்தில் திறப்போம். அப்போ அரிசியை போட்டு கொதிக்க விடலாம். ஓகே, பாருங்கள் உறவுகளே, இப்போ வந்துட்டு சோத்து வெள்ளை நெய்ச்சோத்துக்குரிய தாளிப்பு போட்டு அழகான முறையில் தாளிப்பெல்லாம் போட்டு அளந்து தண்ணி அளந்து ஊற்றி இப்போ அடுப்பில் கொதிக்க விட்டுருக்குது. இன்னும் கொதிக்கலை, இப்போ தான் செஞ்சுருக்கேன். இப்போ மூடி போட்டு சத்து நேரத்தை எடுத்து அரிசியை போடுவோம். சரியா? வெயிட்டிங். பார்த்தீங்களா உறவுகளே, அரிசி போட்டாச்சு, தண்ணி கொதிச்சு அரிசி போட்டாச்சு. இப்போ கிண்டி விட்றேன். ஓகே, அழகான முறையில் தண்ணி கொதிச்சுட்டு இப்போ அரிசியை போட்டு கிண்டி விட்டு போட்டு மூடிட்டா ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா சும்மா நெய்ச்சோறு சும்மா கம கம கமண்டு வாசத்திலேயே அப்படியே சாப்பிடலாம் அழகான முறையில். ஓகே, பார்த்தீங்களா உறவுகளே, மட்டன் கறி. அது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட வச்சிருக்கிறேன், நல்லா மட்டன் கொஞ்சம் அவியணுமன்றதுக்காக. இறைச்சி பீஃப் வந்துட்டு சிக்கன் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, இது மட்டன் தானே, கொஞ்சம் நல்லா அவியணும். அப்போ நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், சரியா? நல்லா கொதித்து வெள்ளம் தண்ணி கொஞ்சம் வற்றணும். வற்றினது பிறகு பார்த்தா சும்மா கம கம கமண்டு சட்டப்படி இருக்கும். பார்த்தீங்களா உறவுகளே, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வெள்ளையாக வெள்ளை நெய்ச்சோறு, வெள்ளை நெய்ச்சோறு இன்னும் கொஞ்சம் அவியணும். நல்லா கிண்டிட்டு போட்டு மூடி விட்டா இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே பதமாக சோறாகிடுவார் சட்டப்படி. தண்ணியெல்லாம் வற்றிட்டு, ஆனால் கொஞ்சம் அடுத்த அரை மூடி திறக்கும்போது சோறாகிடுவார். ஆனால் மஞ்சள் எல்லோரும் மஞ்சள் தான் போடுறது. ஆனால் நான் இன்றைக்கு வித்தியாசமாக வெள்ளையாக போட்டிருக்கிறேன். பார்த்தீங்களா உறவுகளே, சாப்பாடு ரெடி, சோறு சரி, நெய்ச்சோறு ரெடி. அந்த மாதிரி நெய்ச்சோறு போட்டு வச்சிருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல கம கமண்டு மணமாகவும் இருக்குது. நெய்ச்சோறு ரெடி. ஓகே, இப்போ கறியை பார்ப்போம் வாங்க. நண்பர்களே பாருங்கள், மட்டன் கறி சரி, வாங்க சாப்பிடலாம். ஓகே, அந்த மாதிரி கறி மட்டன். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு கலியான்னு சொல்கிற கலியான்னு சொன்னால் உருளைக்கிழங்கு, வெங்காயம், கத்தரிக்காய் இது இவ்வளோத்தையும் பொரிச்சிட்டு போட்டு தாளிப்பண்டு போட்டு அழகான முறையில் மசாலா பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு அந்த மாதிரி பிரட்டி எடுத்துருக்குது. சும்மா அட்டிப்புளியாக இருக்குது. ஓகே உறவுகளே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.